மாமா மின்னல். தாத்தோ தாத்தோ தாத்தோ.
இப்படி இப்படி விடாம இருக்கணும்.
தாத்தா ஒரு டிப்ஸ் குத்தானே குஷி ஆயிட்டார் தாத்தா.
இங்க வழியா சாமி போடணுமா? மீதி எடுத்துக்கிறாங்க அங்க. அந்த மீதி இங்க வைக்கணும். அதுல ஒரு
போலாம் தாத்தா, போலாம் போதும். மேஜிக் தாத்தா லுக் விட்டுனே பாரு.
இந்த
தாத்தா கட்டி பிடி, கட்டி பிடி தாத்தா.
ஓ தங்கோ, ஓ தங்கோ, ஓ தங்கோ,
இவன் ஒரு ஆள் தானே ஏழை வேலை வெங்காயம் வந்து மீன் வந்து பிடிச்சி
வாமா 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 வாயம்மா வாயம்மா.
ஏய்.
எதுவுமே ஒரு புதுசாக பாக்குறேன் அம்மா.
நீ பாக்குறதோடி சரி போடா.
போவா போவா உக்காந்துக்கிறா.
ஓ, நீ வந்து என்ன பண்ண போற? நாய் வெறிக்கு வேணும் பாக்குற மாதிரி பார்க்க வேண்டியதான். போடா.
ஓ பாபா, ஓ பாபா, பாப்பா.
போவா.
மத்தியா
நானு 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 நானு
என்னடா இதுனா டவுன் பஸ் ஆடா இது?
இல்ல
நச்சு முனை ஏறதுக்கா? டேய் ஏங்கடா
பாப்பு, பாப்பு,
குடிப்பாடுக்குது அம்மனு கெட்டு
ஓ தங்கோ, ஓ தங்கா,
ஓ பாப்பா, என்ன சுகர் பேட்டை அம்மனை கண்டு
பஞ்சன்
இவன் ஓடாரு ஆம்பளை மாரியா.
ஓ தங்கா,
அசிங்கமா போச்சு.
ஓ தங்கா,
எப்பா பாண்டியா,
ஆ பாண்டியன் பாண்டியன் கரெக்டா இருப்பான்.
ஆ தகடி தகடியா போடுவான். ஓ என்ன
ஏன்னு பேச
பாப்பு. டேய் எச்சித்து பாத்து பல்லு வலிக்கு நாலு நாளா ஆகுது உங்களுக்கு.
என்னடா என் குறைய சொன்னா போயிட்டு போய் போயிட்டு விடு.
பாப்பு, உன் குறவையே சொன்னா
என்ன பாப்பா அப்படி
பாய்
கொஞ்சம் மேல, கொஞ்சம் மேல, கொஞ்சம் மேல. ஏய் போடு. ஜாலி போதையில இருக்கிறாரு போல இருக்குது. அதான் காசு குத்துறன்னு பேர் மன குத்தி
காசு கொடுத்தது சரியா போச்சு.
பாப்பா, ஓ பாப்பா, உனக்கு எத்தனை பாப்பா குறை விட்டேன்?
ஓ ஆமாவே, ஏர்ல ஒரு குறை குட்டி குடிச்சா இங்க போடா.
என்ன டேய்
பொம்பளை அண்ணா ஏறுன்னு வரானுங்க.
ஏம்பல அதுக்கு கடிக்கு வரா?
டிம்மா இருக்கா?
ஆமா நாயிடா நானு. என்ன என் குறைய சொன்னா
பாப்பா, உன் குறைய சொன்னா
குறைவி என்ன பெண்ணால
குறவையா?
குறமா
சொன்னாடா?
குறவை
குறமா
என்ன
பாப்பா,
நானா பிறந்திருந்தா?
எடுத்து வச்சுக்கிறாதான்
நீ ஆனா பிறந்திருந்தா
ஆமா பிறந்திருந்தா பிறந்திருந்தா
பைத்தியக்காரன். ரொம்ப கிட்ட இங்க இருக்கிறாங்களா தெரியாது. இதாகுது இடம் தாராளமா இருந்துச்சுன்னா நமக்கு
என்ன
ஆனா பிறந்திருந்தா
ஆனா பிறந்திருந்தா
வில்லு எடுப்ப, அம்பு எடுப்ப, அரைக்கானில பங்கு எடுப்ப.
பங்கு எடுப்ப,
நான் பொண்ணா பிறந்தா தலையெழுத்து இந்த கிருஷ்ணாபுரத்துல என்னோட புலமக்கமான
தலையெழுத்து.
பக்கத்துல இருந்து ஒருத்தன் வந்துக்கிறான்.
என்ன
பாப்பா ஆ
யாரு அம்மா உங்க வீட்டுக்காரரு? யாரு உங்க வீட்டுக்காரரு?
அப்போ எனக்கு வக்கமா
பக்கமா
வெக்கப்படாதம்மா பாப்பா, வெக்கப்படாத.
பாப்பா சும்மா சொல்லுமா.
யா
என்கிட்ட மட்டும் சொல்லு.
நீ சொல்லி என்ன பண்ண போற?
ஆனா
நான் யாரும் தெரிஞ்ச நீ நின்னு பேச மாட்டேன். நீ நான் யார் பொண்டாட்டி உங்களுக்கு தெரியாது?
யா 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 யார் யார் யாரு?
போட்டியம்மா.
நான் யார் பொண்டாட்டி தெரியுமா?
ஆ ஆ
நான் தான் பையன் பொண்டாட்டி. பையனியா
தாத்தா சிரிப்ப பார்த்தே இல்லையா? கதற விட போறாரு
அதான் கூட போறான்.
தாத்தா, கதற விட போறாரு.
எங்க போய் அது மாலாத கேஸ், நான் வேற ஆள் வச்சுக்குவேன்.
நான் வரமா, நான் வரமா.
ஓ உன்னால தான் ஒண்ணும் பண்ண முடியல உன்னை ஆடுறதுக்கு அனுப்பிச்சிக்குது.
அசிங்கமா போச்சு குமாரு.
நீ ஏன்டா அதுக்கெல்லாம் லோல் போட போறா?
எதுக்குமா?
லோடு
உனக்கு தான் வேற இடத்தாச்சு, நீ ஏன்டா நீ ஒண்ணு அடிச்சு கீட்டு வர அடிச்சு வரைக்கும் போது நீ
யாரு
சரி.
என்ன என் குறைய சொன்னான் போயிது போய் போயிது அண்ணா.
பாப்பு? உன் குறைய சொன்னா போய் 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 இது விடியும்.
ஆமா என்ன மத்த பொம்னாட்டி மாதிரி நான் கிடையாது.
ஆ நீ இருக்க மாட்ட. ஆமா, எங்கிருந்த?
என்ன எங்க இருந்து தெரியுமா? என்ன வெளிநாட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஓ, உன்னை வெளி காட்டுல இருந்து பொண்ணு கேட்டாங்க.
ஆமா, வெளிக்காட்டுல வெளிக்காட்டுல இருந்து வந்தாங்க.
ஆமா வெளிநாட்டுல போய் பீத்துன்றது அரட உதவி கதை. வெளி காடு இல்லடா, வெளிநாடு.
வெளிநாடு வெளிநாடு வெளிநாடு.
நான் வெளிக்காட்டுன்னு அம்மா.
அங்கேயே போய் சாப்பிடுங்க.
வாய் பிரியாது, வாய் பிரியாது
என்ன வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க.
பாபு. ஆஹா ஆ ஆ ஆ ஆ
ஆமா என்ன மாப்பிள்ளை பார்க்க வந்தோடனே வெளிநாட்டுல இருந்து வராங்களே அப்படியே அழகா முன்னே நின்னா.
அழகா போய் முன்னாடி நின்ன.
ஆமா அண்ணா அது எங்க அப்பா அம்மா கேட்டாங்க, சரி வெளிநாட்டுல இருந்து வரீங்களே, அங்க அழகழகான பொண்ணுலாம் இருக்குது, அங்க இருந்து இது எதுக்கு இங்க பொண்ணு பார்க்க வந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆஹா ஆ இருக்குது, இங்க வந்தீங்க. ஆ ஆஹா
ஏன்னாக்கா அது ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண வந்துக்கிறீங்களே, ஆ என்ன காரணம் கேட்டாங்க.
ரெண்டாம் தாரமா. ஆஹா ஆ
நான் முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணாங்க வெளிநாட்டுல, அந்த பொண்ணு சரியில்லை.
ஆஹா சரியில்ல
ஏன் என்ன காரணம், இறந்துருச்சா செத்துருச்சான்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
அது சாவல, அவ கூட என்னால கூட பண்ண முடியல, என்னதான் பண்றான்னு கேட்டாங்க.
ஆ முடியல. ஆ ஆஹா
எங்க வீட்டுல அவ என்ன அவளுக்கு குறைன்னாக்கா, நடந்தா குசு விடுறான், உக்காந்தா குசு விடுறான், இப்படி போடினா குசு விடுறான், பாடினா குசு விடுறான், தண்ணி தண்ணி ஏறீன்னா குசு விடுறான், சோறு போடுறீன்னா குசுன்றான், இப்படி போனா டம்முன்றா, இப்படி போனா டிம்முன்றான்.
ஆ நடந்தா உட்றா குசு உட்றா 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 டீமன்றா
அவளை வச்சுட்டு என்னால குடும்பம் பண்ண முடியல.
முடியல.
அதனால உங்க பொண்ணு நல்ல குடும்பம், தமிழ்நாட்டுல தான் பொண்ணு கண்ணு, அங்க இருக்கிற பொண்ணு வேணா இங்க வந்துக்கிறேன்.
ஆ ஆஹா இங்க வந்துக்கிற.
உங்க வீட்டு பொண்ணு எப்படின்னு கேட்டாங்க.
ஆஹா என்னடா?
எங்க அப்பா அம்மா பெருமையா சொன்னாங்க என்ன, ஐயோ
ஆ
அந்த மாதிரி பொண்ணு எல்லாம் என் பொண்ணு கிடையாது.
ஏன் பொண்ணு இல்ல?
என் பொண்ணு அந்த மாதிரி பொண்ணா இது?
ஆ
என் பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு கிடையாது.
ஆமா.
என் பொண்ணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் குசு விடுவா.
ஆ ஆஹா
ஓ வருஷத்துக்கு குசு.
ஆமா சரி, வருஷத்துக்கு ஒரு முறை தானே குசு விடுவா.
ஆ
ஆமா ஆமா.
அப்படி கொல்ல பக்கம் போனா விடுவா, அப்படி டவுன் பக்கம் போனா விடுவா, எங்கதான் வெளியில கிளியில போனா விட்டுருவா.
விட்டுருவா, போன விட்டுருவா.
இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கினாங்க.
ஆமா. ஆ ஒத்துக்கிறாங்க.
ஐயோ, என் கல்யாணத்தை ஜெகஜோதியா நடக்குது.
ஜெக ஜோதியா நடத்துறா கூட்டம்.
இதெல்லாம் என்ன கூட்டம்! ஐயோ, நிக்கு கால் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ஆ வையப்புறம்லாம் கூட்டு வர.
ஆஹ், புறம்போக்கெல்லாம் கூட்டு வாங்க. ஏன்னா இது புறம்போக்கு கல்யாணம் இது. ஏன்னா எக்கச்சக்கமான கூட்டம் சேர்ந்து போச்சு.
ஆ எக்கச்சக்கமான கூட்டம்.
என் கல்யாணத்துல ரெண்டு ஐயரு, ரெண்டு செட்டு மோளம்.
ஆ ரெண்டு ஐயரு,
இந்தாண்ட நான் பத்து பேர் அடிக்கிறேன், இந்தாண்ட பத்து பேர் அடிக்கிறான்.
இன்னாண்டு பத்து பேரு, இன்னாண்டு பத்து பேரு.
எல்லாம் கையாலே ஆட்டிக்கிறானுவ, கையாலே ஆட்டிக்கிறானுவ.
ஆமா. ஓ இல்ல, கையால் அடிச்சா வலிக்குன்னு காலால் அடிக்கிறானுங்க. அப்புறம் புறம்போக்கு கையால் அடிக்காம முன்ன ஒண்ணு அடிக்கணும்.
சரி வாயம்மா.
ஏன்னா அப்படியே ஜகத்து வச்சா இருக்குதுண்ணா.
சொல்லுமா சொல்லுமா. ஆ ஆ கூட்டம்.
ஏன்னா எக்கச்சக்கமான கூட்டம். நான் உக்கார மன மேடையில பெரிய மனப்பலவன்.
ஆ பெரிய மலைப்பறவை. இந்த ஊர் பெருசு இருக்குமா?
ஆமா, ஆ காகாணி இருக்குதுடா.
ஆ
என்னடா நாங்க என்ன திருவண்ணாமலைக்கும் விழுப்புரத்துக்கா உக்காடுறாங்க.
சொல்லுமா சொல்லுமா.
மணப்பழம் நல்லா தாராளமா போட்டு நல்லா திடமான மணப்பழவன்.
போட்டு டெட்டமா.
அதை தூக்கிறதுக்கு நாலு பேர் வரான்.
ஆஹா.
அந்த மணப்பழம் தூக்கின்னு வந்து மணப்பழம் போட்டாங்கண்ணா.
ஆ ஆஹா.
என்ன என்ன மாப்பிள்ளை
ஆ
அம்மா மன பழவையா மன கட்டையம்மா, மன பழவையா மன கட்டையா?
இப்ப ரெடியா உக்காண்டாரு. ஓ ஆ, மன பழவின்னு சொல்லலாம், மன கட்டைன்னு சொல்லலாம்.
மனக்கொட்டை
அதுதான்மா கேட்டேன் நானும்.
கட்டையில பாதி பழவில பாதி.
மனக்கட்டை தாங்காது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
நல்லா கை பேச்சுக்குது அந்த கட்டை. என்ன என்ன அலங்காரம் பண்ணி என்ன என்ன அப்படியே கூப்பிட்டு வர்றாங்கண்ணா.
ஆ பண்ணி கூட்டினே வராங்க. காலாலே கூட்டின்னு வர.
ஏன்னா மாப்பிள்ளை அங்க உக்காந்துக்கிற நான் கிட்ட போயிட்டேன்னா ஏன்னா அந்த கல்யாண தேதி பார்த்தாங்களா எங்க அப்பா அம்மா புத்தி இருக்கிறதுல.
ஆ இருக்கிறதுல.
என் கல்யாண தேதியா அந்த வருஷத்துக்கு குசு அன்னைக்கா போச்சு அண்ணா.
ஆ ஆ
ஒரே நாளா போச்சு,
ஓ குசூர்ல தேதி அன்னைக்கே வந்துருச்சு.
ஆஹா வந்து வந்துச்சு.
அன்னைக்கா வந்துருச்சு.
ஆ ஆ
என்னால ஒண்ணும் முடியல.
முடியல
எம்மா எனக்கு குசு வருதுன்னு.
சொல்ற.
ஏன் புள்ள கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அடக்கு, அது வரைக்கும் ஒண்ணும் பண்ணாத.
ஆ அடக்கு. ஆ
ஏன்னா நானும் அடக்கிட்டு மனமேடை வரைக்கும் போயிட்டானா என்னால ஒண்ணும் முடியல.
ஆஹா முடியல.
நான் என்ன ஐயோ சாமி, நீ போனாதான் என் ஊரு நல்லா இருக்கும்.
நைனா என்ன? ஆஹா நல்லா இருக்கும்.
முன்ன நீ கிளம்பிடி ஆத்தா, தாலி கட்டுற வரைக்கும் பொறு அப்படின்னாங்க.
ஆ பொறு.
என்ன என்ன மோளை திக்கு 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 திக்குன்னு அடிக்கிறாங்க.
ஆ ஆ
மன பழவில உக்காந்துங்கிற.
ஆஹா
அப்படின்னா மனப்பிளவுல நானும் உக்காண்டேனா,
ஆ ஆ ஆமா.
உக்காந்துட்டா.
நானும் பல்ல கட்டிக்கிற இறுக்கி மூடுற கால் மேல கால் போட்டு
அம்மாடிய
ஆ ஆ ஆஹா ஆஹா
பின்னுறேன். என்ன பின்னிட்டேன். ஐயர் வந்து தாலி எடுத்து மாப்பிள்ளை கையில கொடுத்தாரு. என்ன ஏன்னா ஐயர் கொடுத்த உடனே மாப்பிள்ளை தாலி எடுத்துட்டு வந்து யா கைத்துட்டு கட்ட வந்தாரு.
கொடுத்தாரு. ஆ உடனே எடுத்துன்னு வந்து
என்ன என்ன இந்த டம டம டமன்னு சவுண்டு வந்துச்சே.
ஆ ஆ
என்ன கண்ணு மூச்சு பாக்குற ஒரு கூட்டம் கூட காண. என்ன என்ன இந்த மோளக்காரன் நாலு ஊர் தாண்டி இண்டால கிடக்குறான்.
ஆஹா ஆ நாலு ஊர் தாண்டி அண்ணாண்டா,
இன்னாண்ட பத்து பேர் அவன் மூணு ஊர் தாண்டி கிடக்குறான்.
மூணு ஊர் தாண்டி.
இந்த ரெண்டு அஞ்சு இருந்தாருங்களே ஏன்னா பந்தல்ல பாபா பாச்சாடு தொங்குறானுங்க.
ஐயோ தோக்கறானுவ.
அண்ணா அதெல்லாம் போனா போட்டோம்.
ஆ
தாலி கட்ட வந்தாரு மாப்பிள்ளை. என்ன
மாப்பிள்ளை என்ன ஆகுதுன்னு கேக்குறியா?
ஆ
நான் போட்ட வெட்டியில அந்த மணப்பழவ ரெண்டா பொழந்து அதுல பாதி அவன் வகுத்துல குத்தி அவனு உயிருக்கு போராடிக்கிறான்.
வெட்டியில பொழந்து போராடி நிக்கிறா.
இது எல்லாம் மொத பொண்டாட்டி தூரமா உக்காந்து பாத்துட்டு உக்காந்துக்கிறான்.
ஆ அந்த வெளிநாட்டு பொண்டாடி.
ஆமா, இந்த முதல்ல தாலி கண்ணு வந்தா பாரு, அவ பாத்துக்கினே இருக்கிறா.
ஆ ஆமா. ஆ
என் குசுவோட அவ குசு ஒஸ்தி ஆட்டங்குது
ஆ என்னடா மாமோய்
அப்படின்னு என்ன பாடுறா. மாமா நித்த நித்த குசுவி நான் இருக்கேன் மாமா, வருஷத்து குசுவாலா வைகொண்டோம்
நான் இருக்கேன். போனீங்க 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 போனீங்க.
வைகொண்டா.
ஆ
ஏன்னா அந்த மாதிரி குசு விட்டு என் கல்யாணம் தான் நின்னுச்சு.
ஆ ஆமா.
இந்த குசு விடுற தாய் மரம் கொஞ்சம் அடக்கி விடுங்க, நீங்க கூத்த கிளப்பி விட்டுற போறீங்க.
ஆ ஆ உள்ள போடி மக்கு.
பாப்பால வெளியே தள்ளு.